ஆற்றல் மிகு வட்டக்கழக செயலாளர்கள்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
மக்களின் வாழ்வாதாரம் காத்திடவே
மக்கள்
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய விவசாயிகளுக்கு விலையில்லா,
விவசாயிகளுக்கு விலையில்லா,
விவசாயிகளுக்கு விலையில்லா, மும்முனை மின்சாரம் தர அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விவசாயிகளுக்கு விலையில்லா திமுக அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நியாய விலை கடைகளில்
நியாய விலை கடைகளில் அலெக்ஸ் அவர்கள், வில்சன் சகாயராஜ் அவர்களை, மீனாட்சி சுந்தரம் அவர்களை, அந்தோன்ராஜ் அவர்களை, பாலகண்ணல, தினேஷ் காந்தி, கண்ணுசாமி.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வாக்களித்த மக்களை
நாடே இருண்டு போச்சு.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
மூழ்கடிக்காதே, மூழ்கடிக்காதே.
தமிழ்நாட்டை இருட்டினிலே நியாயமா?
நியாயமா, நியாயமா?
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
இருண்டு போச்சு, இருண்டு போச்சு.
விடியா திமுக ஆட்சியிலே விசைத்தறி தொழிலை நசுக்காதே.
விசைத்தொழிலை நடுக்காதே.
சிறு குறு தொழில் முனைவோர்களை
சிறு துருகு தொழில் முனைவோரை
நைசாய் கொடுக்கும். வாக்களித்த மக்களுக்கு
வாக்களித்த மக்களுக்கு
வரி சுமையை பரிசாய் கட்டணங்களை
சொத்து பதிவு கட்டணங்களை
பல மடங்கு உயர்த்தியாச்சு.
பல மடங்கு உயர்த்தியாச்சு.
என்னாச்சு? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மின் கட்டணத்தை உயர்த்திய
கட்டணத்தை உயர்த்திய
கூப்பிட்டு பாராட்டி செய்தியாளர்கள் கூப்பிட்டு செய்தி கொடுத்து தமிழ்நாடு முழுக்க செய்தி. அப்புறம் தேடி பார்த்தா அவன் கிரிக்கெட்டும் விளையாடல, அவன் உலக கோப்பைக்கும் போகல, அப்படி ஒரு உலக கோப்பையே நடக்கல. எங்கிடா வாங்கின இந்த கப்பைன்னு கேட்டா அவன் சொல்றான், மேற்கு வங்காளத்துக்கு டூர் போயிருந்துனுங்க, அங்க இப்ப நம்ம வடிவேலு ஒரு இடத்துல வாங்கிட்டு வருவாருங்க, நாச்சியப்பன் பாத்திர கடையில போய் வாங்கிட்டு வருவார் பாருங்க கோப்பை. அந்த மாதிரி அங்க ஒரு நாச்சியப்பன் பாத்திர கடை இருந்திருக்கு, அங்க ரெண்டு கோப்பை வாங்கிட்டு வந்திருக்கிறான். அவன் எந்த அளவுக்கு இந்த நாட்டின் முதலமைச்சரை கோமாளியாக